வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாராவின் வங்கிக் கணக்கில் பணமில்லை, மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க எதிர்பார்ப்பு. திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுர போராட்டத்தில் இறங்கிய முத்துநகர் விவசாயிகள். நுகேகொட பாபியிடம் விசாரணை, புதைக்கப்பட்டிருந்த ஒரு கைக்குண்டு 10 தோட்டாக்கள் மீட்பு. நுவரெலியா மாவட்டத்தில் கனமழை, நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்வு, பொதுமக்கள் கவனத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிப்பு, மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். புதுக்குடியிருப்பில் 40 ஊர்தி பவனிகளுடன் கோலாகலமாக இடம்பெற்ற பண்பாட்டு பெருவிழா. புல்மோட்டை கனிய மணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். ஒரே நாளில் 20,000 ரூபாவால் குறைந்த தங்க விலை. களுவாஞ்சிக்குடியில் நகை அடகு விவகாரம், மீட்ட நகையில் 4 கிராம் குறைவு, பிரதேச சபை தவிசாளர் கவலை. கணேமுள்ள சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மீது நடைபெறும் விசாரணைகளில் பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் எந்தவித பணமும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. எனினும் அவருக்கு வேறு வங்கிக் கணக்குகள் உள்ளதா என அறிய விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நேற்று கைது செய்யப்பட்ட குறித்த போலீஸ் அதிகாரி தற்போது வெளிநாட்டில் இருக்கும் மத்துகம ஷான் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் பாடசாலை நண்பர் எனவும் காவல்துறை விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கொலை சம்பவத்திற்காக தாம் எந்தவித பணமும் பெறவில்லை என்றும் இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். நேபாளத்தில் கைதாகிய இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 பேரையும் மேலும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை செய்ய பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெறப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள இருவர் பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் மேற்கு குற்றத்தடுப்பு பிரிவில் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டனர். இதனிடையே களனி பிரிவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வரும் கம்பஹா பபா கெஹல் பத்ர பத்மேவின் தந்தையிடமிருந்து பத்மேவை அடையாளம் கண்டுள்ளதாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. கெஹல் பத்ர பத்மேவின் போதைப்பொருள் வலையமைப்பிலும் தனக்கு தொடர்பு இருப்பதாக அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கம்பஹா ஒஸ்மானை கொலை செய்வதற்காக துப்பாக்கிதாரிகள் பயணித்த கெப்ரக வாகனத்தை பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தம்பசம் வைத்திருந்ததாகவும் சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனக்குடா விமான நிலையத்தில் இன்று நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக திருகோணமலைக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வான் எல விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாகவும் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி வீதிக்கு இறங்கியுள்ளனர். மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனம் ஆகியன இணைந்தும் விசேடமாக குறித்த கவனஈர்ப்பை மேற்கொண்டுள்ளனர். நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு இந்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட நுகேகொட பாபியிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நுகேகொட ஜம்புகாஸ்முல்ல மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த ஒரு கைக்குண்டு மற்றும் 10 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு முன்பு அந்த நிலத்தில் உள்ள வாழை மரத்தின் கீழ் நேரடி வெடிகுண்டு மற்றும் தோட்டாக்களை புதைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் தொடர்பாக மேலும் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் சந்தன கொடிகுணு, மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் ஜனககுமார மற்றும் பிற அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனமடுவ நவகத்தேகம வழிப்பாதையில் இன்று காலை விபத்து சம்பவித்துள்ளது. பொத்திக்கட்டுவ ஆற்றங்கரையிலுள்ள பாலத்தில் பேருந்து ஒன்று பாலத்தில் மோதி சாலையிலிருந்து கீழே விழுந்துள்ளது. குறித்த விபத்தில் பேருந்தின் சாரதி காயமடைந்து ஆனமடுவ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை ஆனமடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மாலை நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் கொத்மலை, சென்கிளையர், விமல சுரேந்திர, காசல்ரீ, மௌசாக்கலை உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்ததன்படி கடந்த 17ஆம் திகதி இரவில் வான்கதவு திறக்கப்பட்டு நீர்மட்டம் அதிகரிக்கும் பட்சத்தில் மற்ற கதவுகளையும் திறப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இதனால் சென்கிளையர் நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. விமல சுரேந்திர மற்றும் காசல்ரீ நீர்த்தேக்கங்களில் தாழ்வான பகுதிகளில் குடியிருப்பாளர்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகளும் அங்கமுவ குளத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாலை வேளையில் தொடர்ந்த கனமழை காரணமாக மத்திய மலைநாட்டின் பல நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்ந்து மின் உற்பத்தி அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் கொள்ளளவை விட 19 அடி அதிகம் காணப்படுகிறது. காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் கொள்ளளவை விட 10 அடி அதிகமாக காணப்படுகிறது. பொகவந்தலாவ, ஹட்டன், புளியாவத்தை பகுதிகளில் ஓயாக்கள் மற்றும் சிற்றாறுகளில் வெள்ளம் பாய்ந்து வருகிறது. சாமிமலை, காட்மோர், சியத்தஹங்குல மரே, மஸ்கெலியா பிரதேசங்களில் உள்ள அனைத்து ஓடைகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டுநர்கள் மிகவும் கவனமாக வாகனங்களை இயக்க வேண்டும். பண்ணையாளர்கள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் இயல்பான வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் ஆற்று பகுதியை பயன்படுத்துபவர்கள் அவதானமாக இருக்குமாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி மாவட்டத்தின் உடுனுவர மற்றும் உடுதும்பர, கேகாலை மாவட்டத்தின் புலத்கோகுபிட்டிய மற்றும் யட்டியாந்தோட்டை, மாத்தளை மாவட்டத்தின் பல்லேபொல மற்றும் அம்பன்கோரளை பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல மற்றும் ஊவ பரணகம, காலி மாவட்டத்தின் நெலுவ, கம்பஹா மாவட்டத்தின் அத்தனகல்ல, கண்டி மாவட்டத்தின் தெல்தோட்ட மற்றும் தொழுவ, கேகாலை மாவட்டத்தின் மாவனெல்ல, டுவன்வெல்ல, அரநாயக்க மற்றும் ரம்புக்கனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகள் முதலாம் கட்ட எச்சரிக்கையின் கீழ் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் குருநாகல் மாவட்டத்தின் அலவ மற்றும் டிதிகம, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல, ரத்தோட்டை, யட்டவத்த, மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர, மொனராகலை மாவட்டத்தின் மெதகம, நுவரெலியா மாவட்டத்தின் அம்பகமுவ, ஹங்குராங்கெத்த, வலப்பனை, இரத்தினபுரி மாவட்டத்தின் கலவான, இம்புல்பே, எஹலியகொட மற்றும் வெலிகபொல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை கடுமையான இடிமின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு இன்றிரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த இடிமின்னல் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இடிமின்னல் அனர்த்தங்களால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. களுவாஞ்சிக்குடி பகுதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் அடகு வைக்கப்பட்ட நகையை மீண்டும் பெற்றுக்கொள்ளும் போது அதில் 4 கிராம் தங்கம் குறைவாக இருந்தது என்பது அதிர்ச்சியளிக்கும் சம்பவமாக வெளிவந்துள்ளது. இதுகுறித்து மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் கருத்து தெரிவிக்கையில், இது வேதனைக்குரியதும் கவலைக்குரியதுமான சம்பவமாகும் என குறிப்பிட்டார். இது தொடர்பான நகை தொழில் உரிமையாளர்களுக்கான விசேட கலந்துரையாடல் கூட்டம் இன்று மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. அதில் பிரதேசத்தில் உள்ள பல நகை தொழில் உரிமையாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தின் போது தவிசாளர் மேலும் கூறியதாவது, நகை அடகு வைக்கும் போது வழமையாக ஒரு வருட கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை உரிய நபருக்கு 3 முறை எழுத்து மூல அறிவித்தல் அனுப்பப்பட வேண்டும். இதுவே நடைமுறையாகும். தங்க நகைகளை அடகு வைக்கும் போது 2% வட்டியில் மட்டுமே அடகு வைக்கப்பட வேண்டும். தற்போது அனைத்து வர்த்தக நிலையங்களுக்கும் தற்காலிக அனுமதி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. வர்த்தக நிலையங்களில் காணப்படும் குறைபாடுகள் சரி செய்யப்பட்ட பின்னரே அவை நிரந்தர அனுமதி சான்றிதழ்களாக மாற்றப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கூட்டத்தில் நகை தொழில் தொடர்பான நடைமுறைகள் மற்றும் வாடிக்கையாளர் உரிமைகள் குறித்து விரிவான விவாதங்களும் நடைபெற்றன.
ஒரு தனியார் வங்கியில் கொண்டு ஈடு வச்சிருக்காங்க. அந்த ஈடு வைக்கிறதுல அதுவும் ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி வாங்கியிருக்குது. களுவாஞ்சூரில் இருக்கிற ஒரு நாக்கடையில் தான் அந்த தாலி கொடி செஞ்சிருக்கு. செஞ்சதுக்கு பிறகு களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் உள்ள பேர் சொல்லல, அவங்க நீங்கள் நிறுத்தி நீங்கள் உண்மையாக கொடுத்துருக்கேன். முதலாவது 72 கிராம் எடுத்து கொடுத்துருக்கீங்க. 72 கிராம அது உண்மையாக 72 கிராம் செய்யப்பட்டிருக்கு. அந்த தாலி கொடி செய்யப்பட்டு அந்த தாலி கொடியை வயல் வேலை செய்கிற ஒரு ஆள் வந்து அரச வங்கி, அரச தனியார் வங்கியில் கொண்டு அந்த கொடியை கொண்டு ஈடு வச்சிருக்காங்க. ஈடு வைக்க அந்த தனியார் வங்கியை விட 72 கிராம் என்று அடிச்சு கொடுத்துருக்காங்க. 72 கிராம் நீங்கள் கடையில் செஞ்ச நகையும் 72 கிராம் நகையை கொண்டு ஈடு வைக்கக்குள்ளேயும் அந்த வங்கி 72 கிராம் என்று தந்திருக்கு. அந்த வங்கியில் ஈடு வச்சு எடுத்ததுக்கு
புல்மோட்டை கனிய மணல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். திருகோணமலை புல்மோட்டை பிரதேசத்தில் அமைந்துள்ள இலங்கை கனிய மணல் கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றும் 83 ஊழியர்களுக்கு கடந்த 15 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பதால் அவர்களது குடும்பங்களின் வாழ்க்கை மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளது. இதனால் தங்களுக்கான நீதியை கோரி இன்று 5வது நாளாக அவர்களது அமைதி வழி போராட்டம் தொடர்கிறது. குறித்த பிரச்சினையை தீர்க்கும் நோக்கில் பலமுறை நிறுவன மேலதிகாரிகளிடமும் தொழிலாளர் திணைக்களமிடமும் சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திலும் மனுக்கள் அளித்தும் இதுவரை எந்தவிதமான பயனுள்ள நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் பலர் குடும்ப செலவுகளையும் குழந்தைகளின் கல்வியையும் மேற்கொள்வதில் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். எனவே ஜனாதிபதி, அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலையீட்டின் மூலம் உரிய அமைச்சினூடாக இந்த பிரச்சினையை விரைவாக தீர்க்கப்பட்டு தங்களுக்குரிய நிலுவை சம்பளம் வழங்கப்படும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுள்ளனர். தொடர்ந்தும் தமக்கான தீர்வுகள் கிடைக்காது விட்டால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடவும் தயாராகி வருவதாகவும் மேலும் தெரிவிக்கின்றனர்.
கௌரவ ஜனாதிபதி அவர்களே, இந்த ஒன்றரை மாசமா எங்களை இந்த ஒரு ஒன்றரை வருஷமா எங்களுக்கு கிடைக்காத சம்பளத்தை ஜனாதிபதி நேரடியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களை சம்பளத்தை பெற்றுத்தரக்கான நடவடிக்கை எடுத்தரும்படி நாங்கள் நேரடியாக ஜனாதிபதியை இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். எங்களை சம்பளத்தை பெற்றுத்தர சொல்லி அரசியலுக்கு முந்தே தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எங்களோட வேலைகளை நிறுத்த மாட்டோம், எங்களை சம்பளத்தை நிலைநிறுத்தம்னு சொல்ல தங்களை வாக்குறுதிகளை எங்களோட எங்களோட ஊர் மக்கள் சார்பாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் யாரும் இல்லை, இந்த ஊர் பிரதேசத்தில் இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தக்கார ஊர் புல்மோட்டையை சேர்ந்த மக்கள் தான் அதிக அளவில் இந்த வேலைவாய்ப்பு நாங்கள் இருந்திருக்கிறோம். எனவே 1.5 வருஷத்துக்கு மேலாக சம்பளம் கிடைக்கல. ஜனாதிபதி நேரடியாக அந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு எங்களை சம்பளத்தை பெற்றுத்தர சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்குடியிருப்பு பிரதேசத்தின் பண்பாட்டு பெருவிழா 40 ஊர்தி பவனிகளுடன் ஆரம்பமாகி மிக சிறந்த முறையில் இன்றைய தினம் இடம்பெற்றது. மிகவும் பிரமாண்டமாக 40 ஊர்திகள் பல கலை பண்பாட்டு நிகழ்வுகளுடன் புதுக்குடியிருப்பு குழந்தை இயேசு ஆலயத்தின் முன்பாக ஆரம்பமாகி புதுக்குடியிருப்பு நகர் வழியாக வந்து பிரத்யேகமாக அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில் சிறப்பு விருந்தினர்கள் வரவழைக்கப்பட்டு புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்விழா மண்டபத்தினை சென்றடைந்து கலை கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இந்த கலை விழாவில் கோலாட்டம், கும்மி, கரகம் முதல் சிலம்பு போன்ற கலைகள் காண்பிக்கப்பட்டு அரங்க நிகழ்வுகளும் நடைபெற்றன. இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று 20,000 ரூபாவினால் குறைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று கொழும்பு செட்டியார் தெரு தங்கச் சந்தையில் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,60,800 ரூபாவாக குறைந்துள்ளது. நேற்று 22 கரட் தங்கத்தின் விலை 3,79,200 ரூபாவாக காணப்பட்டது. இதேவேளை நேற்று 4,10,000 ரூபாவாக இருந்த 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,90,000 ரூபாவாக குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்கச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உலகில் உணவுக்கு சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் தனது பெயரை நிலைநாட்டியுள்ளது. 2025 வாசகர்களின் தேர்வு விருதுகளின் அடிப்படையில் உலகில் உணவுக்கு சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை 7வது இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் தாய்லாந்து 98.33 புள்ளிகளுடனும், இரண்டாவது இடத்தில் இத்தாலி 96.92 புள்ளிகளுடனும், மூன்றாவது இடத்தில் ஜப்பான் 96.77 புள்ளிகளுடனும் முன்னேறியுள்ளன. இதில் இலங்கைக்கு 95.56 புள்ளிகளுடன் 7வது இடம் கிடைத்துள்ளது. இலங்கை தனது உணவுக்கான தனித்துவமான மசாலா, நிறம், தேங்காய் கலவையின் மூலம் இந்த இடத்தை பிடித்துள்ளது. நாட்டின் உணவை அறிந்து கொள்ள பெட்டா சந்தை சிறந்த இடமாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் முக்கியமான உணவுகளில் கொத்துரொட்டி, அப்பம் போன்றவை பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இலங்கை உணவு சுவை, மரபுகளை முன்னிலைப்படுத்தும் தலைமுறை, குடும்ப சமையல் குறிப்புகளின் அன்பான தொடுதல் போன்றவை மக்களிடையே அதனை பிரபலமானதாக மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.